ஆன்மீகத்தை பற்றி நிறைய கருத்து இங்கே இருக்குது. ஆனால் நிறைய பேர் ஆன்மீகத்தை பற்றி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒப்பீனியன் இருக்காங்க. அதை பற்றி தான் பேச போகிறேன். ஆன்மீகம்னு நினச்சிட்டு இருக்காங்கன்னா, கடவுளை வழிபடுவது, அவருக்கு ஏற்ற சில விஷயங்களை செய்வது, தொழுவது, சாமி கும்பிடுவது, கோயிலுக்கு போவது, நல்லதே நினைக்கிறது, நல்லதே செய்வது அப்படின்னு ஒரு கான்செப்ட் இங்கே இருக்குது. அப்புறம் வந்து நல்ல விஷயங்களே சிந்திச்சுட்டு இருக்கிறது, மந்திரங்கள் ஓதுவது, இப்படிலாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. துறவியாக இருக்கிறது, நமக்கு ஆசைகளே இல்லாமல் வாழ்வது, இதெல்லாம் தான் ஒரு ஆன்மீகம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆன்மீகம் அப்படிங்கிறதே வந்து என்னுடைய பார்வையில் சொல்கிறேன் பாருங்களேன், கடவுள் ஆல்ரெடி உங்களை படைச்சிட்டான், சரியா? திருப்பி போய் நீங்கள் கடவுளை வந்து தொழுகிறது, கடவுளுக்கு எனக்கு இதை கூடு அதை கூடுன்னு கேட்கறதுலாம் நியாயமே கிடையாது. நான் இப்படிலாம் செய்யணும் அப்படிங்கிற நியாயமே கிடையாது. கடவுள் வந்து உங்களை படைச்சிட்டாரு. கடவுள் எப்படி படைச்சிருக்காரு தெரியுமா உங்களை? நீங்கள் கேட்குற வாழ்க்கையெல்லாம் அவர் கொடுக்கல, அவருக்கு விரும்பின வாழ்க்கையை தான் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. பிறப்பிலிருந்து எடுத்து பாருங்களேன், நீங்கள் ஏன் இப்படி பிறந்தீங்கன்னு பதில் இருக்காது. நான் ஏன் இவ்வளோ ஆரோக்கியமாக பிறந்தேன்? ஏன் ஒருத்தன் வந்து ஹேண்டிகேப்டாக பிறக்கிறான், ஃபிசிக்கலி சேலஞ்சாக பிறக்கிறான், ஜெண்டர் டிஃப்ரெண்ட்டாக ஏன் பிறக்கிறான்? இதெல்லாம் உங்க கையில் இருக்கா? கடவுள் ஆல்ரெடி உங்களை படைச்சிட்டாரு, ரைட்டா? அதுக்கு பிறகு வரலாம். நீ நல்லா படிப்ப, படிச்சதுக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைக்குதா? சரி, ஓகே, வேலை கிடைச்சிருச்சு, நல்லா வேலை கிடைச்சிருச்சு, அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கை அமையுதா? இல்லை இல்லை. ஸோ கடவுள் என்பவர் உன் வாழ்க்கையை படைச்சிட்டாரு. இதற்கு மேலே நீங்கள் ஆன்மீகமாக இருக்கிறது அப்படிங்கிறது என்னன்னா ரொம்ப சிம்பிள் தான். அந்த வாழ்க்கையை அவராக விரும்பி கொடுத்தாருல ஒரு வாழ்க்கை, நீயா விரும்பி கேட்கறது கிடையாது ஆன்மீகம், வாழ்க்கையே கிடையாது. நீ நினைச்சு வாழ்றது வாழ்க்கையே கிடையாது. அவர் கொடுத்துட்டார், அவர் திணிச்சிட்டார் உனக்கு. அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துட்டின்னு வச்சுக்க சக்ஸஸ்ஃபுல்லாக, அதான் ஆன்மீகம். அதுதான் கடவுளை அடையிற ஒரே வழி. கடவுளை அடையணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கிடைக்கிற எல்லாத்தையுமே நீ அக்செப்ட் பண்ணணும். எல்லாம் அவன் செயல் அப்படின்னா உனக்கு கிடைக்கிற கஷ்டம், நஷ்டம், துன்பம் எல்லாமே வந்து அவனா கொடுத்தது தான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு எஸ் நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னா அதுதான் கடவுளுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய வந்து வரப்பிரசாதம் நீங்கள் பண்ணுறது. அப்போ நீங்கள் கடவுளை அடையிறீங்க, கடவுள் ஆன்மீகத்துக்கு வந்து உள்ள முழுமையாக போறீங்க. அதை தாண்டி செகண்ட் ட்ராக்ல ஒரு வண்டி ஓடிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அது ஆன்மீகமே கிடையாது. அது ஏமாற்றத்தை தான் முடியும். ஏன் அப்படின்னா கடவுள் ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, நீங்கள் ஒரு வாழ்க்கையை தேடி போய்கிட்டு இருக்கீங்க, ரெண்டுமே ஆப்போசிட்டாக இருக்கும். அப்புறம் எங்கிட்ட ஆன்மீகத்தில் போய் சேருவீங்க? ஸோ கடவுளை நோக்கி போகணும் அப்படின்னா கடவுள் கொடுத்த வாழ்க்கையை அப்படியே முழுமையாக அக்செப்ட் பண்ணி ஹாப்பியாக வாழ தெரியணும். அது வாழ்ந்துட்டீங்கன்னா நீங்கள் ஆன்மீகவாதி, கடவுளை அடையக்கூடிய ஒரே பாதை அதுதான். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆப்போசிட்ல இப்படி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, கடவுள் இப்படி ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு, ரெண்டு பேரும் சேரவே மாட்டீங்க, ஆன்மீகம் நடக்கவே நடக்காது.